Hi friends, welcome to my channel Kitchen Tips in Tamil. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நம்ம இன்றைக்கி நிறையவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். நம்ம வீட்டில் வச்சுருக்கிற சீனி டப்பாவில் அடிக்கடி எறும்பு வந்து அதை யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அப்படி வராமல் இருக்கிறதுக்கு நாலுலேருந்து அஞ்சு கிராம்பு அந்த சீனி டப்பாக்குள்ளே போட்டு வச்சிங்கன்னா எறும்பு வராது, சீனி ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம வாங்கி வச்சுருக்கிற பருப்பில் வண்டு பூச்சியெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு வரமிளகாயை நாலு அஞ்சு காம்போட போட்டு வச்சோன்னா வண்டு வராது. நம்ம எல்லார் வீட்லேயுமே மாதத்துக்கு ஒரு நாள் மளிகை ஜாமான் வாங்கி ஸ்டோர் பண்ணி வைப்போம். அப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறப்போ சில பொருட்களோட எக்ஸ்பைரி டேட் வந்து நமக்கு தெரியாது. அது வந்து சீக்கிரத்துலேயே கெட்டு போயிடும், வண்டு பூச்சி எல்லாம் வந்துடும். அதை தடுக்கிறதுக்கு இப்போ நம்ம வாங்குகிற ஜாமானில் உள்ள அந்த எக்ஸ்பைரி டேட்டை வந்து நம்ம கொட்டி வைக்கிற அந்த டப்பாவில் மூடியில் இந்த எக்ஸ்பைரி டேட்டை மட்டும் ஒட்டி வச்சு ஒரு செல்லோ டேப் போட்டு வச்சு விட்டோம்னா நமக்கு அது அந்த டேட்டும் நமக்கு ஞாபகம் இருக்கும், பொருட்கள் வேஸ்ட் ஆகிறதையும் தடுக்கலாம். ஒரு டிஷ்யூ பேப்பரில் கொஞ்சமாக கசூரி மெத்தி இலையை வச்சு ஒரு சின்னதாக பொட்டலம் மாதிரி மடிச்சுக்கலாம். இப்போ நம்ம மடித்த பொட்டலத்தை நம்ம வாங்கி வச்சுருக்கிற கோதுமை மாவில் ஒரு நாலு அஞ்சுன்னு பேக் பண்ணி போட்டு வச்சிட்டோம்னா சின்ன சின்னதாக புழு பூச்சி வண்டு இந்த மாதிரி எதுவுமே வராது. மாவு எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள். ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்து அதில் ஒரு பத்து கிராம்பு போல் எடுத்து சின்னதாக ஒரு பொட்டலம் மாதிரி மடிச்சுக்கோங்க. அந்த மடித்த அந்த பொட்டலத்தை நம்ம வாங்கி வச்சுருக்கிற அரிசியில் போட்டு விட்டுறலாம். அப்போ வந்து இந்த கிராம்போட வாசனைக்கு வண்டு பூச்சி எதுவுமே வராது. இந்த அரிசியோட பிரிஞ்சி இலையை சேர்த்து வைக்கலாம். இல்லைன்னா வேப்பிலையை நல்லா காய வச்சு அரிசிக்கு அடியில் போட்டு வச்சனாலும் வண்டு பூச்சி எதுவுமே வராது. அரிசி ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சப்பாத்தி செய்யும்போது எப்போவுமே ரவுண்டாக தான் தேய்ப்போம். அது சில நேரத்தில் ரொம்பவே ஹார்டாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சப்பாத்தி எவ்வளோ நேரம் ஆனாலும் ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். வீட்டில் இருக்கவங்க கூட ரெண்டு சப்பாத்தி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நம்ம எப்போவுமே சப்பாத்தி செய்கிற மாதிரி அதை நல்லா திரட்டிக்கலாம். திரட்டின அந்த மாவில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு ரெண்டு சைடும் மடித்து ஸ்கொயர் ஷேப்பில் தேய்ச்சி தோசைக்கல்லில் போட்டு எடுத்தோம்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இந்த சப்பாத்தி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இது செய்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனால் சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப இந்த சப்பாத்தி மட்டும்தான் செய்வீங்க நீங்கள். நம்ம சப்பாத்தி தோசை செய்யும்போது சிலிக்கான் ப்ரெஸ் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு வெங்காயத்தை பாதியாக கட் பண்ணி ஒரு ஃபோக் ஸ்பூனில் இந்த மாதிரி குத்தி எண்ணெய் தொட்டு தடவுனோன்னா அது ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். சிலிக்கான் ப்ரெஸ் யூஸ் பண்ணும்போது கேன்சர் முதலான நோயெல்லாம் வரும்னு சொல்கிறாங்க. காசை கொடுத்து அதை நோயை வாங்குறதுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாகவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், தோசை கல்லில் இந்த வெங்காயத்தில் எண்ணெய் தடவி நான் தேய்ச்சி பார்க்குறேன். கையில் எந்த ஒரு ப்ராப்ளமுமே வரலை, எண்ணெய் தெறிக்கலை, ரொம்ப சேஃபாகவும் இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம தேய்ச்சி வச்ச சப்பாத்தியை இப்போ தோசைக்கல்லில் போட்டு எடுத்துடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு உப்பி வருதுன்னு. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். கட்டாயம் நீங்கள் ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி செஞ்ச உடனே அப்படியே ஹாட் பாக்ஸ்குள்ளே வச்சோன்னா அடியில் அந்த ஈரப்பதம் வந்து சப்பாத்தி ஈரமாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். இப்போ ஒரு டிஷ்யூ பேப்பரை வச்சு அதுக்கு மேலே நீங்கள் சப்பாத்தியை வச்சு மூடி வச்சிங்கன்னா எவ்வளோ நேரம் ஆனாலும் சப்பாத்தி சாஃப்டாகவே இருக்கும், ஈரப்பதம் இல்லாமல் நல்லாயிருக்கும். நைட் செஞ்ச சப்பாத்தி காலையில் ரொம்பவே ஹார்டாக இருக்கும். அதை அப்படியே சாப்பிட முடியாது. நம்ம தோசைக்கல்லில் போட்டோனாலுமே இன்னுமே ஹார்டாகும், டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். இந்த ட்ரிப்க்கு யூஸ் பண்ணுங்கள். சப்பாத்தி ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். மொதல் இருந்ததை விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதை நல்லா சூடு பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த சப்பாத்தி எடுத்து அதில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்து பாருங்கள் அந்த சப்பாத்தி எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. மொதல் இருந்த டேஸ்ட்டை விட இப்போ ரொம்பவே நல்லாயிருக்கும். சப்பாத்தி வேஸ்ட் ஆகாது. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அடுப்பில் சமைச்சிட்டு இருக்கும்போது குழம்பு இல்லைன்னா கூட்டு கிளறி விட்டுட்டு இந்த கரண்டியை அப்படியே அடுப்பு மேலே வைப்போம். அப்போ அந்த அடுப்பில் அந்த சைடு எல்லாமே அழுக்காயிடும். அதை அடிக்கடி துடைக்க வேண்டி வரும். இதை தடுக்கிறதுக்கு ஒரு கிண்ணத்தை கிண்ணத்தை வச்சு அதில் அந்த கரண்டியை வச்சோன்னா துடைக்கிற வேலையும் மிச்சம், நமக்கு டைமும் மிச்சமாகும், அடுப்பும் எப்போவுமே சுத்தமாகவே இருக்கும். நம்ம எப்போவும் பாயசம் செய்வோம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், பாயசம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், கிட்ஸுக்கு ரொம்பவே பிடிக்கும். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துக்கலாம். அதில் முந்திரி திராட்சை போட்டு பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்தெடுத்துக்கலாம். இந்த வறுத்த நெய்யிலேயே ஒரு கப்பளவு சேமியா எடுத்து இதை பொன்னிறமாகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ தண்ணி சேர்க்காத பால் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு எடுத்துக்கலாம். அந்த எடுத்த பாலை இந்த சேமியாவில் ஊற்றி நல்லா இதை வேக விடலாம். பாலில் வந்து தண்ணி சேர்த்தா அந்தளவுக்கு இந்த பாயசம் டேஸ்ட்டாக இருக்காது. ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சீனியும் ஏலக்காவும் கலந்து அரைச்சி எடுத்திருக்கேன். அதை ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பாயசத்துக்கு தேவையான அளவுக்கு நமக்கு எவ்வளோ சீனி தேவையோ அதை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சை இதில் கொட்டினா ரொம்பவே டேஸ்டியான சூப்பரான பாயசம் ரெடி ஆயிருச்சு. நீங்களும் ஒரு தடவை கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்களும் மறக்காமல் இந்த டிப்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.